எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் மாணவர்கள் விளையாட்டு முறையில கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளையும் வகுத்தல் கணக்குகளையும் எப்படி ஆர்வமா செய்யறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு என்னது பொம்மை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா இது என்ன பொம்மை இது பாபிகள் பிடிக்குமா எல்லாருக்கும் பொம்மை வச்சுலாட எல்லாருக்கும் பிடிக்கும் இல்ல கார் பொம்மை இருக்கா ஓகேமா சைக்கிள் பொம்மை சூப்பர் எல்லா பொம்மையும் வச்சு விளையாடுவீங்க என்னம்மா பஸ் பொம்மை இருக்கா ஓகே சூப்பர் எல்லாரும் அந்த கார் பொம்மை பஸ் பொம்மை எல்லாம் வச்சு என்ன செய்வீங்க? விளையாடுவீங்க சூப்பர். இது என்னதுமா? வாகனங்கள் இது என்னது வாகனங்கள். இங்க வாகனங்களோட படங்கள் இருக்கு. இங்க என்ன இருக்கு? விலைகள். சரியா இந்த வாகன பொம்மையோட விலைகள் போட்டிருக்கேன் நான். ஓகேவா? எஸ். இப்ப நாம இந்த வாகன படங்களை வச்சு தான் நாம இன்னைக்கு ஒரு விளையாட்டு விளையாட போறோம். ஓகேவா? இந்த விளையாட்டு விளையாட ஒரு ஆறு பேர் வரணும் ஓகேவா நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க நீங்க வாங்க ஆறு பேர் வந்தாச்சா ஓகேமா இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு மிஸ் சொல்றேன் கவனிங்க ஓகேவா இந்த வாகனத்தோட படங்களை இந்த டேபிள்ல என்ன செஞ்சிருப்பேன் மிஸ் கவித்தி வச்சிருப்பேன் மிஸ் ஸ்டார்ட்னு சொன்ன உடனே நீங்க வட்டத்தை சுத்தி ஓடணும் ஸ்டாஃப்னு சொன்ன உடனே இந்த அட்டையிலருந்து ஒரு அட்டையை எடுக்கணும் மறுபடியும் சொல்வேன் மறுபடியும் வட்டத்தை சுற்றி ஓடணும் சொன்ன உடனே இன்னொரு அட்டை எடுக்கணும் சொன்ன ஒன்று இன்னொரு அட்டை எடுக்கணும் இப்போ உங்கள் கையில் எத்தனை அட்டை இருக்கும் ரெண்டு அட்டை வெரி குட் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்த அட்டையோட விலைய பார்த்து இதில் குறிக்கணும் குறிச்சிட்டு அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்கணும் அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும் நீங்க எடுத்த அந்த ரெண்டு படத்தோட விலை என்னன்றத பார்த்து அதை குறிச்சு கூட்டணும் ஓகேவா அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து உங்களோட மொத்த விலையும் உங்க ஃப்ரெண்டோட மொத்த விலையும் பார்த்து வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும் என்ன கண்டுபிடிக்கணும் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க என்ன பண்ணணும் பெரிய எண்ல இருந்து சிறிய எண்ல காண்பிக்கணும் ஓகேவா எஸ் பிளேட்ட தொடங்களாமா எஸ் அவங்கள எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாமா எஸ் ஓகேமா மிஸ் ஸ்டார்ட் நோ என்ன செய்யப் போறீங்க ஸ்டாப்னு சொன்னதா எத்தனை கார்டு எடுப்பீங்க ஒரு கார்டு ஓகேவா ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் பண்ணலாமா ஓடுங்க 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 சூப்பர் சூப்பர் வெரி குட் எத்தனை காடு இருக்கு ரெண்டு கார்டு இப்போ என்ன பண்ண போறீங்க இந்த பொம்மையோட விலையை எழுதி ஓகேவா நீங்க எடுத்த படத்தோட விலையை விலைப்பட்டியில பார்த்து குறிக்கணும் சரியா குறிச்சிட்டு மொத்த விலையை கண்டுபிடிக்கணும் ஓகேவா மொத்த விலையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓகேவா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து உங்க பொருளுக்கும் அவங்க பொருளுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும் ஓகேவா செய்யலாமா ஓகேம்மா இந்தாங்க செய்யுங்க பாப்போம் ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம் ஓகே மா சூப்பர் மொத்த வேலைய கண்டுபிடிச்சிட்டீங்களா எஸ் மிஸ் வெரி குட் எல்லாம் கரெக்ட்டா செஞ்சிருக்கீங்க சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க வெரி குட் மா சூப்பர் இப்போ என்ன பண்ணணும்னா உங்க மொத்த வேலைக்கும் உங்களோட மொத்த வேலைக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும் ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து ஓகேவா நீங்க ரெண்டு பேர் நீங்க ரெண்டு பேர் ஓகேவா கண்டுபிடிக்கலாமா வித்தியாசத்தை கண்டுபிடிங்க பாப்போம் பெரிய யார் வச்சிருக்கீங்களோ அவங்க வித்தியாசத்தை கண்டுபிடிங்க சூப்பர் யாருடைய எண் பெரிய எண்ணோ அந்த பெரிய எண்ணை எழுதி சிறிய எண்ணை அதுக்கு கீழே எழுதி கழிங்க சரியா ஓகே செய்ங்க பாப்போம் ரொம்ப அழகா செஞ்சீங்க சூப்பர் இந்தாங்க ஸ்டார் வாங்கிக்கோங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கிக்கோங்க சூப்பர்மா வெரி குட் இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கு வெரி குட் சூப்பர் கிளாப் பண்ணிருங்க உங்களுக்கு உங்க எல்லாருக்குமே மொத்த விளைவும் கண்டுபிடிக்க தெரியுது வித்தியாசத்தை கண்டுபிடிக்க தெரியுது அப்படித்தானே சூப்பர்மா இப்ப நம்ம பயிற்சி புத்தகத்து பயிற்சிகளை செய்யலாமா நம்மளா வகுத்தல் கணக்கு செய்யலாமா ஓகேம்மா எந்திரிங்க பயிற்சி புக் எடுக்கலாம் நம்ம நேத்து என்ன கணக்கு பார்த்தோம் வகுத்தல் வகுத்தல் எல்லாருக்கும் தெரியுமா நல்லா தெரியும் நேத்து எல்லாரும் சூப்பரா செஞ்சீங்கல்ல ஓகேம்மா நான்கு இலக்க என்ன ஒரு இலக்க என்னாலையும் வகுக்க தெரியும் வேற ஆ ஈரிலக்க என்னாலையும் வகுக்க தெரியும் அப்படிதானே சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க என்ன சூப்பர்மா கிளா பண்ணுங்க கிளா பண்ணிக்கோங்க உங்களுக்கு வகுப்படும் என்னும் தெரியும் வகுக்கும் எனும் தெரியும் நம்ம வகுத்தல் கணக்கு செய்யும் போது முதல்ல என்ன செய்வோம் வெரி குட் மா கிளாப் பண்ணுங்க வகுக்கும் என்னோட வாய்ப்பாடை எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வோம் வகுத்தல் கணக்க செய்வோம் இல்ல வகுக்கும் என்னோட வாய்ப்பாடை எழுதிட்டு தான் என்ன செய்வோம் வகுத்தல் செய்வோம் சரிங்களா இப்போ மிஸ் உங்க குரூப்புக்கு ஒரு கணக்கும் உங்க குரூப்புக்கு ஒரு கணக்கும் தருவேன் ஓகேவா ரெண்டு குரூப்புக்கு ஒரு ஒரு கணக்கு தருவேன் மிஸ் தர கணக்க இந்த ஷீட்ல செய்யணும் ஓகேவா உங்க எல்லாருக்கும் வகுத்தல் கணக்கு நல்லா தெரியும்ல குரூப்பா செய்ய ஓகேவா ரெடியா சூப்பர் மாந்தாங்க வாங்கிக்கோங்க இந்தாங்க செய்யலாமா ஃபர்ஸ்ட் வகுக்கும் என்னோட வாய்ப்பாடு செஞ்சிருங்க ஓகே சூப்பரா செஞ்சீங்கன்னா மிஸ் என்ன தருவேன் ஸ்டார் ஓகேவா வாங்கிக்கோங்க செய்ய ஆரம்பிக்கலாமா ஸ்டார்ட் பண்ணுங்க வெரி குட் வெரி குட் அழகா செய்றீங்க ஆ ஃபஸ்ட்டு வகுக்கும் என்னோடய வாய்ப்பாடு எழுதுறீங்களா சூப்பர் சூப்பர் செய்யுங்க பன்னெண்டாம் வாய்ப்பாடு உங்களுக்கு என்ன வாய்ப்பாடு பதினாறாம் வாய்ப்பாடு பன்னெண்டாம் வாய்ப்பாடு தெரியுமா உங்களுக்கு சூப்பர் செய்யுங்க வாய்ப்பாடு எழுதி கணக்க செய்யுங்க சூப்பர் சேர்ந்து செய்ங்க கரெக்டாக செய்ங்க வெரி குட் சூப்பராக செய்யறீங்க ரொம்ப அழகா செஞ்சிருக்கீங்க சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க கரெக்டா செஞ்சிருக்கீங்க சூப்பர் ஸ்டார் வாங்கிக்கோங்க சூப்பர்மா எல்லாம் கரெக்டா செஞ்சிருக்கீங்க ஓகே உங்க எல்லாருக்குமே வகுத்தல் கணக்கு செய்ய தெரியுது அப்படிதானே சூப்பர்மா இப்போ நம்மளும் பயிற்சி புக்ல உள்ள கணக்கு செய்யலாமா பயிற்சி புக் எடுக்கலாமா ஓகேம்மா செய்ய பாப்போம் கவனமா செய்யுங்க என்ன வாய்ப்பாடு வகுப்படும் என்ன வகுக்கும் என்னன்றத செய்யுங்க அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருக்கீங்க வெரி குட் கிளாப் பண்ணிக்கோங்க எல்லாருமே ரொம்ப அழகா செஞ்சிருக்கீங்க சூப்பர்மா எல்லாரும் ரொம்ப அழகா செஞ்சிருக்கீங்க சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க ஓகே மாம் உங்களுக்கு கூட்டல் கணக்கு செய்ய தெரியுது கழித்தல் கணக்கு செய்ய தெரியுது அப்படிதானே உங்களுக்கு சூப்பர்மா வெரி குட் எல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க கிளாப் பண்ணிக்கோங்க சூப்பர் थैंक यू மனிதர்களை வட்டமாக ஓட செய்து வாகன பொம்மைகளின் படங்களை எடுக்க செய்தது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் வகையில இருந்தது மாணவர்கள் தாங்களாகவே வாகன பொம்மைகளின் விலையை கூட்டினதும் பின்பு இருவர் கூட்டியதன் வித்தியாசத்தை கண்டறிந்ததும் புரிதலுடன் கூடிய கற்றலாக அமைந்திருந்தது ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வகுக்குமேனின் வாய்ப்பாட்டை தாங்களாகவே எழுதி வகுத்தள செய்தது ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கூடிய கற்றலாக அமைந்திருந்ததை பார்த்தோம் மாணவர்கள் பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை செய்யும் போது ஆசிரியர் வழிகாட்டினது மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டது நினைவு கூறும் விதமா இருந்தது இது போல நாமும் மாணவர்களை குழுக்களா பிரிச்சு செயல்பாட்டுல ஈடுபடுத்தும் போது அவர்களிடையே கற்றல் வேகமும் ஈடுபாடும் அதிகரிக்கும் நன்றி